ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது இந்த காலம் அப்படிங்கிறது பகைவர்களை பழி தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கிரகங்கள் தங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் ஓரளவுக்கு மேன்மையுற்றதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு கிரகங்கள் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு அதீத நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பட்டிருக்கிறது. மேலும் என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் தங்களுக்கு உருவாக போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கை உணர்வுடன் நீங்க நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல திருப்புமுனையாகவும் அமைய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதாகவே சொல்லலாம். ஏன்னா கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிலும் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மை அடைய செய்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து சுப காரியங்களுக்கு ஏற்ற ஒரு நேரமாகவே இருக்கப்பெறுகிறது. வீட்டில் அடுக்கடுக்கான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண வரன் தேடுவோருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலத்தோடு இந்த காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் புரிய வரும், தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செயலாற்றுவீங்க. துணிச்சலா ஒவ்வொரு செயல்லையும் ஈடுபடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது இந்த அதி அற்புதம் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகத்தை ஏற்படுத்தும். சிறு முயற்சி கூட பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மாற்றங்கள் கூட பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். மேலும் இக்காலகட்டம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது அப்படின்னாலும் உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவதாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல அமைய பெற்றிருக்கிறது. இந்த காலத்துல ஒவ்வொரு செயல்லையும் நிறைய மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ளலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி தரும் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய வாழ்வாதாரத்துல வந்து சேமிப்பை அதிகப்படுத்துவீங்க. வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும், கணிசமான வங்கி இருப்பு இருக்கும். ஆனா ஒரு புறம் ஒரு கணிசமான வங்கி இருப்பு அதிகரிக்க செய்தாலும் மற்றொரு புறம் பார்க்கும்போது செலவினங்களும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதுவும் வந்து உங்களுக்கு தவிர்க்க முடியாத செலவினங்களாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து செலவுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை வந்து நீங்க கட்டுப்படுத்த பாருங்க. ஏன்னா செலவுகள் வந்து ஆடம்பர செலவு, அந்யா அனாவசிய செலவு, இந்த மாதிரி செலவுகளை மேற்கொண்டுட்டீங்க அப்படின்னா அத்தியாவசியத்திற்கு உங்களுக்கு செலவுக்கு பணம் இல்லாம போகும். திடீர் நெருக்கடி, பண நெருக்கடி, பண திண்டாட்டம் போன்றவை உருவாக மற்றொரு புறம் வாய்ப்பாக அது அமைஞ்சிடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது செலவுகள் கட்டுக்கடங்காமல் செல்லக்கூடிய வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமா எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க. புத்திசாலித்தனமாகவும் புத்தி கூர்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயலாற்றுவது நற்பலன்களை தங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி சின்ன சின்ன ஏமாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இந்த நேரத்துல இருக்கு. அப்படிங்கிறதுனால நீங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க. ஏமாற்றங்களை தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்க பெறலாம். பல பலரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல சின்ன சின்ன ஏமாற்றங்களை வந்து சந்தித்திருப்பீங்க. அதனால பெருசா பாதிப்பு கிடையாது அப்படின்னாலும் மனம் ரீதியாக சிறு கவலை ஏற்படும், சின்னதான ஒரு விரக்தி உருவாகலாம். அது அதனால வந்து கொஞ்சம் வந்து ஏமாற்றம் அடையாமல் இருக்க பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க. அது ரொம்ப நல்லது உங்களுடைய வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்கு இடையில நல்ல பரஸ்பர அன்பு, ஒற்றுமை, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து குடும்பம் ரீதியாக நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கணவன் மனைவி இணைந்தே ப செய்வீங்க அப்படின்னும் சொல்லலாம். தங்களுடைய ஆலோசனைகள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவில் நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி பெரியவர்களினுடைய ஆலோசனையும் நாங்கள் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் இறைவனினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஒரு புறம் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இறைவனுடைய இறைவன் மீதும் தங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இறை நா இறை திருப்பணிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் தங்களுக்கு அமையப்பெறும். இதன் காரணமாக தங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கும். மன நிம்மதி, மன ஆரோக்கியம் போன்றவை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து எல்லா விஷயத்துலையுமே திட்டமிடலுடன் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அதீத நன்மைகளை அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன தோல்விகள் அவ்வப்போது எதிர்கொள்வீங்க. இருந்தாலும் அது பெரிய அளவில் வந்து பாதகத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம்
குறித்த நேரத்தில் வந்து அனைத்து வேலைகளையும் வந்து நீங்கள் செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடிக்கிறீங்க அப்படின்னா தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கவலை வேண்டாம். தங்களுடைய சிறு தொழிலை விரிவாக்க தங்களுக்கு முதலீட்டுக்கான வங்கி கடன்கள் வந்து எளிதில் கிடைக்கப்படுவீங்க. அதற்கு உண்டான முயற்சியிலையும் ஈடுபடுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் தாங்கள் அடகு வைத்து தங்கள் கணவருக்கு தந்த கடனை இந்த மா இந்த காலகட்டத்தில் ஒரு பகுதியை அடைத்து விடுவீங்க. ஒரு சில நகைகளை மீட்டும் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான வாய்ப்பும் கிடைக்கப்பெறலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்கள் சக மாணவர்களுடன் வெளியில செல்லும் போது மிகவும் கவனமுடன் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது தாங்கள் வேகத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடன் வேலை பார்க்கும் தங்கள் சக ஊழியர்களிடம் உத்தியோகஸ்தர்கள் சட்டென்ற சினத்தை காட்டாம சாந்தமாக அவர்களை அணுகிறது நல்லது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தாங்கள் செல்லக்கூடிய ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வ பாருங்க. பயணங்கள்ல ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து அவசியங்க. குடும்ப தலைவிகள், பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலன்ல அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க. தேக ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம். சக பணியாளர்கள் சக ஊழியர்களிடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாம இருக்கிறது தேவையற்ற பகையை வந்து ஏற்படுத்தாம இருக்குங்க.
ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க, காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல அந்த வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க. இதன் காரணமா தங்களுக்கு சேமிப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூத்துப்பட்டறையில சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சம்பளம் சரிவர வராம, அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கப்பெறுவீங்க. தேவையற்ற கால விரயத்தை அது தவிர்க்கவும் செய்யும். காரணம், தங்களுக்கு அடிக்கடி மறதி வந்தும் போகலாம். தங்கள் வேலைகளை டைரியில எழுதி வைத்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க.